நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru peyarchi பலன்கள் 2025 பார்ப்போங்க. குரு பகவான் யார் அப்படின்னா, இருக்கிற 9 கிரகங்கள்ல முழு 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 சுபத்தன்மை கொண்டவர் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் தாங்க. gurupeyarchi வந்து நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு 3க்கு வர்றாரு, 6க்கு வர்றாரு, 12க்கு வர்றாரு, அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பயப்படவே வேணாங்க. குரு ஏன் அப்படின்னா முழுமையான சுபருங்க. எல்லாத்துக்குமே நல்லது பண்ணக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவான் இது நாள் வரைக்கும் ரிஷபத்துல கடந்த ஒரு வருட காலமா இருந்தாருங்க. இப்போ மிதுனத்துக்கு போறார். ரிஷபத்துல மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து மிதுனத்துக்கு மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துக்கு போறார். என்னைக்கு போறார் அப்படின்னு பார்த்தோம்னாங்க, 14/5/2025 சித்திரை மாதம் 31ஆம் தேதி போறாருங்க. மிருகசீரிடம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துல சித்திரை மாதம் 31ஆம் தேதியிலிருந்து வைகாசி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்க போறாருங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்துல இருக்கிற நாட்கள்ல குரு பகவான் நீங்க அடிக்கடி அடிக்கடி தேங்காயோ இளநீரோ தானம் பண்ண பண்ண உங்களுக்கு இன்னும் நல்ல சிறப்புகள் மேலும் மேலும் வந்துகிட்டே இருக்குங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வைகாசி மாசம் 15ஆம் தேதியில இருந்து ஆடி மாசம் 12ஆம் தேதி வரைக்கும் போறாருங்க. இந்த பீரியட்ல பாருங்க, திருவாதிரைக்கு உண்டான வாழைப்பழம் அடிக்கடி தானம் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாக்கியங்கள்லாம் கிடைக்குங்க. அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாசம் 12ஆம் தேதியில இருந்து ஐப்பசி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் வந்து நீங்க அடிக்கடி தானம் பண்ணுங்க. சாமிக்கு வந்து அபிஷேகத்துக்கு இந்த பொருட்கள் வாங்கி கொடுங்க. இன்னும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். மறுபடியும் சனி பகவான் வக்ரமாகுவார், அதிச்சாரமாகுவார். அந்த மாதிரியான சமயங்கள்ல இந்த நட்சத்திரத்துக்கு வராரோ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்களை அந்த நட்சத்திரம் வர்ற நாள்ல தானம் பண்ணும்போது குரு பெயர்ச்சி பலன்கள் இன்னும் உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத வரிசையா பார்ப்போம். சிம்மராசிக்காரங்களுக்கான guru peyarchi பலன்கள் 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்ம ராசி அப்படிங்கும் போதே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை நமக்கே வருங்க. ஏன்னா சூரியன் அதிபதிங்க. சிம்மராசிக்காரங்க எப்பயுமே போல்டா இருப்பாங்க. முகத்துக்கு நேராவே பேசிடுவாங்க. நீ பண்ண தப்பு தான்ப்பா அப்படின்னு தெளிவா தைரியமா பேசக்கூடிய தன்மை, எந்த ஒரு விஷயத்திலையும் துணிச்சலோட அணுகக்கூடிய தன்மை இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு சிறப்பான இந்த சிம்மராசிக்காரங்க இப்ப பாருங்க, ஒரு மாச காலமாவே எனக்கு தெரிஞ்ச சிம்மராசிக்காரங்களாம் என்ன கேக்குறாங்கன்னா, கண்ணு எனக்கு எப்படிமா இருக்கும், எனக்கு அச்சோ எனக்கு வந்து அஷ்டம சனிங்கிறாங்க, கேது வருதுங்கிறாங்க, எப்படிமா இருக்கும், கவலையா இருக்கே, ஏற்கனவே 2-2.5 வருஷ காலமா கண்ட சனியில ஏகப்பட்ட பிரச்சனை, இதுக்கும் மேலே ஒரு பிரச்சனை வருமா அப்படின்லாம் கேட்பாங்க. சிம்மராசிக்காரங்க தயவு செஞ்சு பயப்படவே பயப்படாதீங்க. சனி பகவான் வந்து அஷ்டம சனியா வந்தாலும் உங்க லக்னத்திலேயே உங்களோட ராசியிலேயே கேது வந்தாலும் கவலைப்படாதீங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாருங்க. லாபஸ்தானத்துல குரு பகவான் வர்றது அற்புதமான விஷயம். உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அது வந்து தவிடு பொடியாக்கக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு இருக்குங்க. 11ஆம் இடம் நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடங்க. அந்த இடத்துல குரு பகவான் இருக்கும்போது கட்டாயம் உங்க ஆசைகளையும் உங்களோட கனவுகளையும் லட்சியங்களையும் குரு பகவான் நிறைவேற்றி கொடுத்துருவாருங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாதுங்க. அப்ப லாபஸ்தானம் 11ஆம் இடம் லாபஸ்தானம், பணவரவு நமக்கு நல்லா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி 11ஆம் இடம் மூத்த சகோதரர் சொல்லக்கூடிய இடம். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஆனா என்ன சொன்னாலும் எங்க அண்ணன் கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் வந்து 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருந்தேன், அந்த பணத்தை இப்ப திருப்பி எனக்கு ஒரு தேவை இருக்குன்னு கேக்குறேங்க, தரமாட்டேங்கிறாருன்னா இப்ப அந்த பணம் உங்களுக்கு அவர் மூலியமா வரும். இன்னும் ஏதாவது தேவைப்படுதான்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கூட குரு பகவான் வந்து ஏற்படுத்தி தருவாருங்க. அது மட்டும் இல்லாமங்க 11ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கோட ஆசைகள் அபிலாஷைகள் கனவுகள் லட்சியங்கள் சொல்லக்கூடிய இடம், பணவரவு சொல்லக்கூடிய இடம். அப்ப இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல சாதகமா அமையும். மிதுனம் தான் உங்களுக்கு 11ஆம் இடம் வருதுங்களா? அப்ப மிதுனம்ங்கிறது நமக்கு காலபுருஷ தத்துவப்படி கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். அப்ப கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல பதவிகள் வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க, பயன்படுத்திக்கோங்க. ஆன்சைட் போகணும்னு காத்துட்டு இருக்க சாஃப்ட்வேர் ஊழியர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆன்சைட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே தெளிவா இருக்குங்க. அடுத்து 11ஆம் இடமான மிதுனத்திலிருந்து சனி பகவான் உங்களுக்கு 5, 7, 9ஆம் பார்வையாக உங்களுக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப 5ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பாக்குறதுனால 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் கட்டாயம் பலிதமாகும். அதாவது சனியும் உங்களை வந்து அஷ்டம சனியா பாக்குறதுனால உங்ககிட்ட ஒரு சின்ன சோம்பேறித்தனம் வருங்க. அந்த லேசினஸை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க முயற்சிகள் பண்ணுனீங்க அப்படின்னா குரு பகவான் அந்த முயற்சியை வந்து பல மடங்கா பலன் தர காத்துட்டு இருக்காருங்க. ஆனா முதல் ஸ்டெப்பை நீங்க தான் எடுத்து வைக்கணும். நீங்க உழைக்க தயாரா இருக்கிற பட்சத்துல பல மடங்கு பலனை கொடுக்கறதுக்கு சனி பகவான் ஆகட்டும் குரு பகவான் ஆகட்டும் உங்களுக்கு கொடுக்க காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எழுத்துத்துறையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 3ஆம் இடத்தை பத்தி தான் சொல்ல முடியும். நிறைய ரைட்டர்ஸ் இருப்பீங்க. அதுல வந்து ஒரு சாகித்ய அகாடமி விருது ஆகட்டும், ஒரு உயர் விருதுகளை வந்து வாங்கணுங்கிற ஒரு கனவு லட்சியம் இருந்துச்சுன்னா இப்ப நீங்க அதுக்கான உழைப்பை போடும்போது கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான யோகம், அவார்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான யோகம் குரு பகவானால கட்டாயம் இருக்குங்க.
3ங்கிறது விளையாட்டுத்துறையும் சொல்லக்கூடிய இடங்க. விளையாட்டுத்துறையில நான் வந்து சாதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த சமயத்துல நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள்னால நீங்க கட்டாயம் சாதிக்கக்கூடிய தன்மை, ஸ்டேட் லெவல் போகணும், நேஷனல் லெவல் போகணும், இன்டர்நேஷனல் லெவல் போகணும், எல்லாமே உங்களோட கனவு இந்த சமயத்துல வந்து நிறைவேறுங்க. ஒரு சில பெண்களுக்கு துலாம் வீட்டை வந்துட்டு 3ஆம் இடத்தை வந்து உங்களுக்கு பாக்குறனால பெண்களாக இருக்கிற பட்சத்துல கருப்பையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, ஜீரணத்துல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலோ அது வந்து இந்த சமயத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து 11ஆம் இடத்துல இருந்து தனது 7ஆம் பார்வையும் 5ஆம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப உங்க 7ஆம் பார்வையும் 5ஆம் இடம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், ஒரு 7-5 தொடர்புனா காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தாலும் பெத்தவங்க வந்து கட்டாயம் உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து திருமணம் பண்றதுக்கான சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் தன்னோட இடமான உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப கட்டாயம் உங்களுக்கு எல்லா விதமான நல்லதையும் குறிப்பா குழந்தை விஷயத்துல பண்ணுவாருங்க. உங்க குழந்தைங்களுக்காக ஒரு சேமி பண்றதாகட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதாகட்டும், அவங்களுக்கு ஒரு வேலை இல்லாம இருந்ததுன்னா அந்த வேலை இப்ப கிடைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான ஒரு நற்பலன்களையும் குரு பகவானோட அருளால உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க சிந்தனைகள் இப்ப மேலோங்கும். இப்படி பண்ணா நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாமா, நம்ம இந்த பிசினஸ் பண்ணா நல்லா இருக்குமா, நம்ம இப்படி இவங்க கிட்ட பழகுனா நம்ம வந்து நல்லபடியா சக்சஸ் ஆக முடியுமா, இந்த மாதிரி விதவிதமா யோசிச்சு நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கொடுக்குங்க. ஒரு இன்ட்யூஷன், 5ஆம் இடம்ங்கிறது நம்மளோட இன்ட்யூஷன், உங்களுக்கே தெரியும் இவங்களால நமக்கு நல்லது நடக்கும். யாரையாவது ஒருத்தர் பாத்தீங்கன்னா இவங்க நமக்கு செட் ஆவாங்க, செட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இந்த சமயத்துல உங்களுக்கு தெளிவா தெரியுங்க. அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு இந்த சமயம் குலதெய்வம் வந்து கட்டாயம் தெரியக்கூடிய ஒரு அமைப்புங்க. வெளியூர் வெளி மாநிலத்துல இருந்தீங்கன்னா இந்த வருடம் நீங்க குலதெய்வத்துக்கு வந்து ஒரு படையல் போட்டு குலதெய்வத்தோட அருள் பெறறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்து 7ஆம் இடத்தை வந்து குரு பகவான் தனது 9ஆம் பார்வையா பாக்குறாருங்க. அப்ப திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இப்ப அது வந்து சரியாகுங்க. என்ன சொன்னாலும் சரிங்க, என் வீட்டுக்காரர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நான் என்ன சொன்னாலும் என் ஒய்ஃப் அதுக்கு ஆப்போசிட்டாவே இருக்கா, இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டவே வேண்டாம், டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிடலாமான்னு நினைச்ச சிம்மராசிக்காரங்க நிறைய பேருங்க. இந்த சமயத்துல குருவோட அருள் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல படுறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். நார்மலாவே பாருங்க, சிம்மராசிக்காரங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கை துணையோட இருந்துட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா சிம்மராசிக்கு அதிபதி சூரியனுங்க. உங்களுக்கு 7ஆம் அதிபதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானா வந்துடுறாரு. சூரியனுக்கும் சனிக்கும் எப்பயும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் சரிங்க, நான் வந்து உன்னை விட்டு போக மாட்டேன். டிவோர்ஸ்ங்கிறது இந்த சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் பண்ணி வச்சீங்கன்னா டிவோர்ஸ் ஆகாதுங்க. ஆனா நல்லா அடிச்சுக்குவாங்க. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. அதுவும் இந்த சமயத்துல இன்னும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது நல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பிசினஸ் பார்ட்னர்ஸும் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. இல்ல புதுசா தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், ஆனா என்னால ஃபுல் அமௌண்ட் அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியல, எனக்கு யாராவது ஒரு பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்களான்னா இந்த சமயம் உங்களுக்கு அவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய புதிய மனிதர்களோட தொடர்பு கிடைக்குங்க. ஏழுனா சமுதாயம், நல்ல சமுதாய தொடர்பு, நிறைய புதிய மனிதர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலியமாக தொழில் ரீதியாகவும் உங்களை வந்து வளர்த்துக்கிறதுக்கான ஒரு சூழல் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நண்பர்களும் உங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணுவாங்கங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா கோயில்களுக்கு போகும்போது அங்க யானைகள் இருந்துச்சுன்னா அந்த யானைகளுக்கு உங்க கையால உணவு தர்றது, அங்க ஒரு பராமரிப்பு உண்டியல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்கங்க, யானை பராமரிப்பு உண்டியல். அதுல உங்களால முடிஞ்ச உதவிய யானையோட உணவுக்குன்னு மனசால நினைச்சிட்டு போட்டுட்டு வாங்க. பிரம்மன் வழிபாடு பண்ணுங்க. 5 வயசு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உணவு தானமோ இல்ல கல்வி தானமோ, அதாவது அவங்களுக்கு படிக்கிறதுக்கான செலவையோ ஏத்துக்கோங்க. இந்த ஒரு வருட காலம் குரு பெயர்ச்சி காலம் உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களையும் குரு பகவான் அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க பொதுவான குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்கார், இப்ப உங்க ராசியில குரு பகவான் உங்க லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு போறார், இந்த மாதிரி பொறுத்துதான் இந்த குரு பலன் ஆகட்டும் இல்ல சனி பயிற்சி பலன்கள் ஆகட்டும் உங்களுக்கு அமையுங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஸ்கிரீன்ல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை பரிபூர்ணமா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.